அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலும் ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை ந இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், எங்களுடைய மனதை எத்தனை பேர் காயப்படுத்தினாலும் வேதனைப்படுத்தினாலும் நாங்கள் அவர்களுடைய மனதை நோவினை செய்யாமல் இருக்கும் அழகிய உள்ளத்தை எங்களுக்கு தந்துருள்வாயாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போறேன்னா, அண்ணலாரின் பரிந்துரை கிடைக்க கஷ்டங்கள் தீர. லஹது ஜாக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அசீசுன் அலைஹி மா அனித்தும் அரீசுன் அலைக்கும் பில் முமினீன ரவுஃபுன் ரஹீம் வ இன் தவல்லவ் வ ஹுல் ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அசீம். இதன் அர்த்தம், உங்களிலிருந்து நிச்சயமாக ஒரு தூதர் உங்களிடம் வந்திருக்கிறார். நீங்கள் கஷ்டத்திற்குள்ளாகிவிட்டால் அவருக்கு மிக வருத்தமாகவே இருக்கும் அன்றி உங்களை பெரிதும் விரும்புகின்றவராகவும் இருக்கிறார். நபியே, இதற்கு பின்னரும் அவர்கள் உம்மை பின்பற்றாது விலகிக் கொண்டால் அவர்களை நோக்கி நீர் கூறும், அல்லாவே எனக்கு போதுமானவன், அவனை தவிர வேறு நாயன் இல்லை. என் காரியங்கள் யாவிலும் அவன் மீது பூர்ண நம்பிக்கை கொண்டுள்ளேன். அவன்தான் மகத்தான அர்ஷின் அதிபதி. அத்தியாயம் பத்து, வசனம் நூத்தி இருபத்தி எட்டு, நூத்தி இருபத்தி ஒன்பது. இந்த வசனங்களை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓதி வந்தால் அல் அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஷஃபாத்தும் பரிந்துரை இறுதி நாளில் கிடைக்கும். எத்தகைய ஆபத்துகள் நேர்ந்தாலும் கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் அல்லாஹ் நாடினால் நீங்கிவிடும். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனிதன் எல்லா உறுப்புகளும் மண்ணுக்குள் மக்கி போய்விடும், ஒரே ஒரு எலும்பை தவிர. அது அவனது முதுகு தண்டின் வேர் பகுதியில் இருக்கும் உள்வால் எலும்பின் அணு அளவு நுனியாகும். அதை வைத்தே படைப்பினங்கள் மீண்டும் மறுமையில் படைக்கப்படும் என்று கூறினார்கள். ஆதாரம் Muslim five six six zero.
அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துலில் வாழ்வோம். இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுல ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.